siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவுக்கு பெரிய ஆர்டர் கிடைச்சதால மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக வெளியில் கிளம்பும்போது அந்த சமயம் அண்ணாமலை வந்துட்டு, என்ன முத்து ரெண்டு பேரும் ஒன்றா கிளம்புறீங்களே அப்படின்னு கேட்க, உடனே மீனா சிரிச்சுக்கிட்டே அண்ணாமலை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தனக்கு பெரிய ஆர்டர் கிடைச்ச விஷயத்த சொல்கிறாங்க. மீனா சொன்னதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா முத்துக்கிட்ட, உங்கள் ரெண்டு பேரோட நல்ல மனசுக்கும் நீங்கள் கண்டிப்பாக நிறைய சாதிக்க தான் போகிறீங்க. அதுவும் மீனாவுக்கு நிறைய திறமை இருக்குன்னு முத்து கண்டுபிடிச்சதால தானே இப்போ டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து மீனா செஞ்சிட்ருக்கா. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன ஆர்டரை நீ ரொம்ப திறமையாக செய்ய போய் தான் மீனா உனக்காக பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீ கை நிறைய சம்பாதிக்க போகிற மீனா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு மீனா முத்துவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை இப்படி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருந்த விஜயா யோசிக்கிறாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் முத்து மீனாவை புகழ்ந்து பேசுகிறதே இவருக்கு வேலையாக போச்சு. அப்படி இந்த மீனா பெருசாக என்ன சாதிச்சிட்டான்னு இவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு அதை கேட்கறதுக்காக வராங்க. உடனே விஜயாவும், என்ன மீனா காலையிலேயே முத்து கூட வெளியில் கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்க, அத்தை வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் நான் கிளம்புறேன். அது மட்டும் இல்லை, ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. அந்த ஆர்டர் கொடுத்தவங்கள போய் பார்க்கணும், தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும், அதனால தான் அத்தை அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும், மீனா நீ சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் எங்ககிட்டயா கொண்டு வந்து கொடுக்க போற? முதல்ல வீட்டு வேலையை பாரு, அப்புறமா சந்தோஷமா முத்து கூட வெளியில கிளம்பலாம். ஏதோ பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடச்சிதுன்னு நீயும் சந்தோஷமாக பேச, அது எல்லாத்தையும் நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். ஆனால் என்னைக்கும் நீ ரோகிணி மாதிரி சம்பாதிக்கவே முடியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்குடனே முத்துவும், மீனாவோட திறமை வீட்டில் இருக்க ஸ்ருதிக்கும் இல்லை ரோகிணிக்கும் இல்லை, அதனால மீனா மாதிரி யாராலையும் வர முடியாது. பொறுப்பான மருமகனா அது மீனா மட்டும்தான். மீனா கண்டிப்பாக ஒரு நாள் பெருசாக சாதிச்சு காட்டுவா, அப்போ தெரியும் மீனாவோட அருமை பெருமை என்னன்னுட்டு. வா மீனா, இவங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் உன் வேலையாக கிளம்புறோம், அது எதுக்கு அம்மா கிட்ட சொல்லிட்டு வர? அப்படியே நீ சொன்னாலும் உன்னை என்ன பெருமையாவா பேச போகிறாங்க? இதே உன் இடத்துல ரோகிணி இருந்தால் தலையை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நம்மளை தான் அம்மாவுக்கு பிடிக்காதே, நீ முதல்ல கிளம்பு மீனா அப்படின்னு சொல்லி மீனாவை வெளியில கூட்டிட்டு போயிடுறாரு முத்து. எப்பயுமே முத்து மீனாவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறத பார்த்துட்டு விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. பார்வதியோட வீட்டுக்கு இங்க விஜயா கிளம்பி போறாங்க. பார்வதி விஜயா கிட்ட சொல்றாங்க, பரவாயில்ல, ரவி ஸ்ருதிக்காக இந்த திருமண நாள் ஃபங்க்ஷனை எவ்வளோ நல்லபடியாக கொண்டாடினால விஜயா அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் பெருமையாக பேசணும், ஆனால் இந்த ஸ்ருதி கொஞ்சம் கூட எனக்கு மதிப்பும் மரியாதையும் தர மாட்டேங்கிறா. ஏன் ரவியை கூட எப்படி பேசுகிறா தெரியுமா? ரவி ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டு தான் வீட்டில் வந்து அந்த பேச்சு பேசிகிட்டு இருந்தா. என்னதான் இந்த ஸ்ருதி பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் ரோகிணி மாதிரி வரவே முடியாது. ரோகிணி மட்டும்தான் எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறா. ஏன்னா நானே என் வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தவளாச்சே இந்த ரோகிணி. சீக்கிரமாகவே ரோகிணிக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் கிடச்சிருச்சுன்னா மனோஜும் நானும் ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் அவங்களுக்கு கிடைச்ச பெரிய ஆர்டருக்காக ஆர்டர் கொடுத்தவங்க கிட்ட பேச போக அந்த சமயம் அங்கே சிந்தாமணியும் வந்திருக்காங்க. ஆனால் சிந்தாமணிக்கு கிடைக்காம அந்த ஆர்டர் மீனாக்கு கிடைச்ச விஷயம் சிந்தாமணிக்கு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த பெரிய ஆர்டரை எப்படியும் மீனா எடுத்து செய்யக்கூடாது, என்ன செய்யறது, நாம் என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டோம், ஆனால் மீனாக்கு தான் நிறைய ஆர்டர் கிடைக்குது, நம்ம வழியிலேயே இந்த மீனா வந்துட்டுருக்கா, கண்டிப்பாக விஜயா மூலமாக தான் மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே விஜயாவை பார்க்கறதுக்காக சிந்தாமணி பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா சிந்தாமணியை பார்த்த உடனே, வாங்க வாங்க, உங்களுக்கு இப்போ தான் நேரம் கிடச்சிதா, பரவாயில்ல வாங்க, நான் உங்களுக்கு டான்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன்னு சொல்ல, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஆமாம், உங்கள் மருமக மீனா இப்போ பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறாளே, அதான் டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், நீங்கள் தான் மீனாவை பற்றி பெருமையாக பேசுகிறீங்க, ஏதோ ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம்னு கிடைக்கக்கூடிய அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக மீனா இவ்வளோ செஞ்சிட்ருக்கா, வீட்டு வேலையை கூட ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறா, எனக்கு மீனா முத்துவை கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சிந்தாமணி மனசுக்குள்ளே ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக விஜயா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும். உங்கள் மருமக மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அதை நான் தர தயாராகவே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும், அப்படியா, நீங்கள் இந்த டான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்கு வரும்போதே எனக்கு பிடிச்ச மாதிரி இங்கே பட்டு புடவை வாங்கிட்டு வர்றது, நிறைய பணம் கொடுக்கறதுன்னு நான் நினைக்காததெல்லாம் செஞ்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு தான் தெரியுமே நான் எது மேலே ஆசைப்படுவேன்னுட்டு, அதனால கண்டிப்பாக அந்த மீனாவை இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நான் செய்ய விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல சிந்தாமணி சொல்கிறாங்க, அப்படி மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக நான் உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிருவேன்னு சொல்ல, உடனே விஜயாவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே தனக்கு நிறைய பணம் கிடைக்க போகுது, நகை கிடைக்க போகுது, பட்டு புடவையெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு ரொம்ப விஜயா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே பார்வதியும், நீங்கள் கவலைப்படாதீங்க, அதான் நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்களே, இனி விஜயா இதை பார்த்துப்பா. ஏன் விஜயா, ஓ மருமக தானே மீனா, அவளுக்கே இப்படி ஒரு வேலையை செய்ய ஒத்துக்கிறியே, நீ என்ன மாமியாரோ போ, என்னதான் இருந்தாலும் மீனா, ஸ்ருதி, ரோகிணின்னு மூணு பேரும் ஓ மருமக தான். இதில் மீனா தான் திறமையால் நிறைய சாதிக்கணும்னு நினைக்கும் போது இவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நீ மீனாவை எப்படி விட்டு கொடுத்து பேசலாம், மீனாவோட திறமையை பற்றி உனக்கு தெரியும்ல, அதான் இந்த ஸ்ருதி ரவியோட ஃபங்க்ஷன்லேயே டெக்கரேஷன் ஆர்டரை எவ்வளோ நல்லா செஞ்சுருந்தா, அந்த டெக்கரேஷன் ஆர்டரில் வந்தவங்க எல்லாரும் மீனாவை தானே புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். மீனாவுக்கு கிடைச்ச டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய விடாமல் செய்ய போகிறேன்னு நீ சொல்கிறியே, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது விஜயா அப்படின்னு சொல்லும்போது பார்வதி, நீ அமைதியாரு, நான் பேசிக்கிறேன். மீனா சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் என்கிட்டயே கொண்டு வந்து கொடுக்குறா, அவள் தம்பிக்கும் தங்கச்சிக்கும் ஏன் அவங்க அம்மாவுக்கும் தான் அந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்குறா. இதில் மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சா என்ன, செய்யலைன்னா எனக்கு என்ன? அந்த மீனா டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிக்கலன்னா எனக்கு நிறையா நல்லது நடக்கும்னா கண்டிப்பாக மீனா இனிமேல் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது சிந்தாமணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வழியில் வந்த மீனா இனி எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்காம வெறும் பூ கொடுக்கறத மட்டும்தான் செய்ய போகிறா. இனிதான் இந்த சிந்தாமணி யாருன்னு மீனா முத்துவுக்கு தெரிய வரப்போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. முத்து எப்பயும் போல சவாரிக்கு கிளம்பும் போதே மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா சீக்கிரமாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு கிளம்பிடு அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க என் வேலையை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாதா? நீங்கள் சவாரிக்கு கிளம்புங்கங்க. அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மட்டும் இல்லை, பூ கொடுக்குற வேலையவும் நான் சீக்கிரமாகவே நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் இங்கே முத்துவை வெளியில் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமயம் மீனா டெக்கரேஷன் ஆர்டருக்கு கிளம்பக்கூடாதே, என்ன செய்ய அப்படின்னு யோசிச்ச விஜயா தனக்கு கையில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மீனா இங்கே வாயேன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு, மீனா என்னவோ தெரியல கையெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நீ கொஞ்சம் சுடு சுடுதண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வா, எனக்கு தேவையானதெல்லாம் நீ தான் இன்றைக்கி செஞ்சு தரணும், நீ ஒன்றும் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், முதல்ல உன் மாமியார் என்னை நல்லா கவனிச்சா போதும், மாமியாரை நீ கவனிச்சாலே உனக்கு நிறைய வேலை தேடி வரும் மீனா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுக்கறது, ஒத்தடம் கொடுக்கறது, இங்கே சூப்பெல்லாம் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம்தான் டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சிட்ருக்க அவங்க மீனாவுக்கு தெரிஞ்ச அந்த அக்கா எல்லாருமே மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன மீனா இன்னும் நீ வராமல் இருக்க, டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செய்ய வேண்டாமா அப்படின்னு கேட்க, அக்கா என் மாமியாருக்கு ஏதோ முடியலன்னு சொல்கிறாங்க, அங்கே நான் எப்படிக்கா இவங்களை விட்டுட்டு வர்றது, என்னால் வர முடியாது போல், ஆனாலும் கவலை இல்லை, நான் என்னென்ன செய்யணும்னு தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே, ஃபோன்லேயே எப்படி செய்யணும் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குக்கா, உங்கள் மேலே எல்லார் மேலேயும் உள்ள நம்பிக்கையில் தானே நான் இந்த பொறுப்பெல்லாம் ஏற்றுட்ருக்கேன், எனக்கு உங்களால் கண்டிப்பாக உதவி செய்ய முடியும் அப்படின்னு மீனா அவங்க எல்லார்கிட்டேயும் பேச, உடனே மீனாவுக்காக அவங்க எல்லாரும் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும் இந்த பூவை இங்கே வைங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே செஞ்ச டெக்கரேஷன் ஆர்டரை விட இந்த டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப நல்லாயிருக்கும், வந்த எல்லாரும் இதை பார்த்துட்டு நம்மளை புகழ்ந்து பாராட்டி பேசணும், அவ்வளோ திறமையாக நம்ம செய்யணும்னு அவங்க சொல்லிக் கொடுக்க ஒவ்வொருத்தரும் டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. இந்த ஆர்டர் கொடுத்தவங்க அந்த டெக்கரேஷன் ஆர்டரை பார்த்த உடனே புகழ்ந்து பாராட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்லம்மா, மீனா வரலனாலும் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த டெக்கரேஷனை ரொம்ப அழகாக முடிச்சிருக்கீங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு புகழ்ந்து பேச இதெல்லாம் ஃபோன்லேயே கேட்டுட்டு இருக்க மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே மீனா அந்த அக்காங்க கிட்ட சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேனே உங்கள் எல்லாராலையும் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நான் வராமலே செஞ்சு முடிக்க முடியும்னு, நான் வந்திருந்தா கூட நீங்கள் எல்லாரும் இப்படி செஞ்சுருக்க மாட்டீங்க, நீங்கள் ஒத்துமையாக இருந்து இதெல்லாம் செய்ய போய் தான் இப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலையை ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் செஞ்சுருக்கோம், எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க மீனா. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம போகாமையே இந்த பெரிய ஆர்டரை நல்லபடியாக முடிச்சிட்டோமே அப்படின்ற சந்தோஷத்தில் விஜயாவுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க மீனா. ஆனால் விஜயா மீனா எப்படியோ டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போகலை, யாராலையும் மீனா மாதிரி டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய முடியாது, இந்த ஆர்டர் மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு இனி எந்த ஆர்டரும் கிடைக்க போகிறதே இல்லை, சம்பாதிக்கிற திமிரில் தானே இந்த மீனாவும் முத்துவும் என்னை மதிக்காமல் பேசுகிறாங்க, அதுவும் இந்த மீனா எனக்கு கொஞ்சம் வருமானம் வந்தாலும் பரவாயில்லைன்னு பூ கொடுக்க போகிறது, இங்கே மாலையெல்லாம் கட்டி கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுன்னு ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்கால, இனி அந்த மீனாவுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகிறதில்ல, மீனாவால் நிறைய சம்பாதிக்கவும் முடியாது அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.
நாம் மீனாவை வெளியிலேயே இன்னைக்கு விடலை, அதனால டெக்கரேஷன் ஆர்டரை கண்டிப்பாக சிந்தாமணி தான் எடுத்து செஞ்சுருப்பாங்க. சிந்தாமணியால் நமக்கு கிடைக்க வேண்டிய நிறைய பணம் கிடைக்க போகுது அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க விஜயா. மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்த அந்த இடத்துக்கு சிந்தாமணி அவங்க ஆளுங்களோட போகிறாங்க. ஆனால் டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையுமே மீனா வராமலேயே அவங்க மீனாக்கு மீனாவுக்காக வேலை பார்க்குற அந்த அக்காங்க எல்லாரும் ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க சிந்தாமணி. இந்த விஜயா கிட்ட அவ்வளோ சொல்லியிருக்கோம், இந்த மீனாவால் இந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய விடவே கூடாதுன்னு. ஆனால் நமக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மீனா இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சுருக்காங்கன்னா அப்போ விஜயா தான் நம்மளை ஏமாத்திருக்காங்களா? இந்த விஜயாவை நம்பி நான் ஏமாந்துல போயிட்டேன், மீனா இனிமேல் எனக்கு எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் வரா விடாதபடிக்கு செஞ்சுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாரும் மீனா செஞ்ச டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இவ்வளோ கம்மி விலைக்கு ரொம்ப நல்லா இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி மீனாவுக்கு நிறைய ஆர்டர் கொடுக்கறதுக்காக யோசிக்கிறாங்க. மீனா ரொம்ப பெரிய திறமைசாலின்னு நிறைய பேருக்கு தெரிய வருது. மீனாவுக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சின்ன சின்ன ஆர்டர் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அதனால மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் விஜயா தன்னுடைய ரூம்ல இருக்கும்போது சிந்தாமணி விஜயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இதை பார்த்த விஜயாவும் பரவாயில்ல, சிந்தாமணியே ஃபோன் பண்ணிட்டாங்க, மீனா தான் இன்னைக்கு வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில போகலையே, சிந்தாமணி என்னை புகழ்ந்து பாராட்டி பேச போறாங்க அப்படின்னு ஃபோன் எடுத்து பேசுறாங்க விஜயா. ஆனா சிந்தாமணி விஜயா கிட்ட கேட்குறாங்க, என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? உங்க மருமக மீனா இன்னைக்கு வீட்லயே தான் இருப்பா, இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய மாட்டான்னு சொன்னீங்க. ஆனால் இங்கே என்னடானா மீனா நல்லபடியாக டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மீனாவோட டெக்கரேஷன் ஆர்டரை பார்த்து நிறைய பேர் புகழ்ந்து பாராட்டி பேசுனது மட்டும் இல்லாமல் நிறையா டெக்கரேஷன் ஆர்டரும் மீனாவுக்கு தான் தந்துட்டு இருக்காங்க. நான் சொன்னது ஒன்று, நீங்கள் செஞ்சது ஒன்றால இருக்குது. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் எதுவும் செய்யாமல் இருந்தது தான் பெரிய தப்பு. இதில் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி பணம் வேணும் நகை வேணும்னு வேற கேட்குறீங்களே, உங்களை நம்பினதே பெரிய தப்பாக போச்சு அப்படின்னு விஜயாவை திட்டிகிட்டு இருக்கும்போது இங்கே உடனே விஜயாவும் சிந்தாமணி கிட்ட சொல்கிறாங்க, இல்லைங்க என் மருமக மீனா இன்னைக்கு என் கூட வீட்டில் தாங்க இருந்தா, அவளை நான் வெளியிலேயே அனுப்பலையே, அப்படி இருக்கும்போது அவளால் எப்படிங்க டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிச்சிருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. மீனா வரலனாலும் மீனா கிட்ட வேலை பார்க்குற எல்லாரும் டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதை விட மீனா கேட்டதை விடையும் அதிகமான பணத்தை வேற கொடுத்துருக்காங்க. உங்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லாமல் தான் நிற்கிறேன். மீனாவுக்கு என்னை விட அதிகமான டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். என்னை நம்ப வச்சு உங்கள் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு விஜயாவை ரொம்பவே கோவமாக சிந்தாமணி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயாவும் சிந்தாமணி கிட்டே சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரியே தான் நான் செஞ்சேன். இனியும் அந்த மீனா கண்டிப்பாக வேலைக்கு போகாம தான் நான் செய்ய போகிறேன். இனி டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாம் உங்களுக்கு வந்தால் தானே எனக்கு தேவையான பணத்தெல்லாம் நீங்கள் தருவீங்க. எப்படியாவது மீனா கிட்ட பேசியாவது எப்படியாவது மீனா இனி வேலைக்கு போகாமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கோவப்படாதீங்க, இந்த ஒரு முறை மட்டும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க.
அந்த சமயம் அண்ணாமலை அங்கே வந்துட்டு, என்ன விஜயா, ஏதோ முடியலன்னு மீனா கிட்ட சொன்னியா? மீனா தான் டெக்கரேஷன் ஆர்டருக்காக வெளியில் போகணும்னு உனக்கு தெரியாதா? எப்போ பார்த்தாலும் மீனா வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, ஏங்க நான் மீனாவோட மாமியார், எனக்கு முடியலன்னா மீனா கிட்ட தானங்க உதவி கேட்க முடியும். அதனால தான் ரோகிணி ஸ்ருதின்னு எல்லாரும் நிறையா படிச்சிருக்காங்க, பெரிய பெரிய வேலை பார்க்குறாங்க. ஆனால் அந்த மீனா அப்படியா? இன் இன்னைக்கு ஒரு நாள் பூ கொடுக்கலன்னா ஒன்றும் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே முத்து ரொம்ப சந்தோஷமாக கையில் மாலையோட வீட்டுக்கு வராரு. உடனே அண்ணாமலை, என்ன ஆச்சு முத்து, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறியேன்னு கேட்க, எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான்ப்பா. மீனா வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே அந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிற இடத்துக்கு போகாமையே எவ்வளோ பெருசாக சாதிச்சிருக்கா தெரியுமா? மீனா வராத இடத்துல டெக்கரேஷன் ஆர்டர் நடக்குமோ நடக்காதோன்னு நானே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் மீனா ரொம்ப திறமையாக வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த ஆர்டரை நல்லபடியாக முடிச்சதால மீனா நீ கேட்ட பணத்தை விட அதிகமான பணம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் டெக்கரேஷன் ஆர்டருக்கு ஒன்றை தான் மீனா வந்து கூப்பிட போகிறாங்களாம். கேட்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நீ உண்மையாகவே பெரிய திறமைசாலி தான் அப்படின்னு மீனாவை எல்லார் முன்னாடி புகழ்ந்து பாராட்டி பேச, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜயாவால் தாங்க முடியல, அவ்வளோ கோவம் வருது. மெதுவாக மீனா விஜயாவை பார்க்குறாங்க. நான் வெளியில் போகக்கூடாதுன்னு தான் எங்கள் அத்தை எனக்கு வேலைக்கு மேலே வேலை கொடுத்தாங்க. ஆனால் நான் வீட்டில் இருந்தே அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிச்சிட்டேன். எங்கள் அத்தையால் மட்டும் இல்லை, அந்த சிந்தாமணி நினச்சாலும் நான் சாதிக்க நினைக்கிறத அவங்களால என்றைக்கும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி இங்கே விஜயாவை பார்த்து மெதுவாக சிரிக்கிறாங்க மீனா. அப்போ தான் விஜயாவுக்கு தெரிய வருது, நாம் என்னவோ மீனாக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தோம், ஆனால் மீனா வீட்டில் இருந்தே டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டாலே உண்மையாகவே இவ பெரிய திறமைசாலி தான். ஆனாலும் இவளால் நமக்கு என்ன பெருசாக லாபம் கிடைக்க போகுது? சிந்தாமணிக்கு உதவி செஞ்சாதான் பணம் கிடைக்கும். அதனால் இனி மீனா வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்கணும், வெளியில் வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க விஜயா. இங்கே ரவி உடனே மீனா கிட்ட வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அண்ணாமலை கிட்ட முத்து அந்த பணத்தை கொடுத்து, பார்த்தீங்களாப்பா, ஒரே ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சதுல இவ்வளோ பணம் கிடைச்சிருக்குப்பா, இதே மாதிரி மீனாவுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக கிடைக்கும், மீனாவோட திறமைக்கு தேடி வந்து பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கொடுக்க தான் போகிறாங்க முத்து, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு அண்ணாமலை சொல்லி எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே முத்து மீனாவும் இவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத விஜயாவும் ரூமுக்கு போகிறாங்க. அந்த சமயம் அங்கே போன அண்ணாமலை சொல்கிறாங்க, பாத்தியா விஜயா, முத்து மீனா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதே மாதிரி பெரிய ஆர்டர்லாம் கிடைச்சா நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவே முத்துவும் மீனாவும் நம்ம மாடியில் பெரிய ரூம் கட்டணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாங்க முத்துவும் மீனாவும் நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் போய் மனோஜோட கடையில் ஓனராக உட்காந்துட்ருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. மனோஜோட கடைங்க அது, பேசாமல் மனோஜ் அந்த கடையோட ஓனர்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, இல்லைனா உங்களுக்கு தான் வெளியில் வேலை கிடச்சிருக்கே, அங்கே போக வேண்டியதானே. முத்துவோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் என்னவோ மனோஜோட கடைக்கு ஓனர் ஆயிட்டீங்க, ஆனால் மனோஜும் இங்கே ரோகிணியும் எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. உங்களுக்கு உங்கள் பையன் முத்துவும் உங்கள் மருமக மீனாவும் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும், அப்படி தானேங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மனோஜ் மாதிரி முத்துவும் மீனாவும் யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் நிற்கல. எனக்கு சேர வேண்டிய பணத்தையும் உன் பையன் மனோஜ் தானே எடுத்துகிட்டு போனா, எனக்கு தர வேண்டிய பணத்தை திருப்பி ச தர சொல்லு. நான் ஒன்றும் அந்த கடையோட ஓனராக இருக்கணும்னு ஆசைப்படலை. உன் பையன் மனோஜ் என்ன ஏமாத்திருக்கான், அதனால தான் அவன் வேற யார்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் கடையில் ஓனராக போயிருக்கேனே தவிர்த்து அந்த கடை என்னுடைய கடைன்னு நான் என்னைக்கு சொல்லவே இல்லையே. எனக்கு சேர வேண்டிய பணத்தை திருப்பி தர சொல்லு. அது மட்டும் இல்லாமல் அந்த கதிருன்ற ஒருத்தங்கிட்ட முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து உன் பையன் மனோஜ் ஏமாந்து போய் நின்னானே, அந்த பணத்தெல்லாம் முதல்ல வாங்க சொல்லு. எப்பயுமே மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவனை வந்து தேவையில்லாத பிரச்சனையில் நீ தான் மாட்ட விட்டுட்டு இருக்க. முதல்ல நீ கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்க. முத்து மீனா சந்தோஷமாக இருந்தா உனக்கு ஏன் தாங்க முடியல? அதை உடனே வந்து பார்க்க முடியாமல் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிடுற. நீ முதல்ல திருந்தணும் விஜயா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அண்ணாமலை வெளியில போறாரு. இங்கே விஜயா அண்ணாமலை மேலேயும் முத்து மீனா மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்கும்போது பார்வதி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆமாம் விஜயா, சிந்தாமணி சொன்ன மாதிரியே செஞ்சிட்டியா? மீனாவை அப்போ நீ வெளியிலேயே இன்னைக்கு அனுப்பலையா என்ன? டெக்கரேஷன் ஆர்டரை மீனா செய்யலையா அப்படின்னு கேள்வி கேட்க, நீ வேற பார்வதி, நான் என்னென்னவோ சொல்லி மீனாவை வீட்டு வேலையை செய்ய வச்சேன். மீனாவும் வீட்டில் இருக்கான்னு பார்த்தா வீட்டில் இருந்துக்கிட்டே டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு நிறைய பணம் சம்பாதிச்சிட்டா தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிந்தாமணி ஃபோன் பண்ணி ரொம்ப திட்டிட்டாங்க. சிந்தாமணிக்கு உதவி செஞ்சால் பணம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு தான் மீனாவை வீட்டிலேயே இருக்க வச்சேன். ஆனால் அந்த மீனா என்னையே ஏமாற்றிட்டு வீட்டில் இருந்து டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக முடிச்சதால இன்னும் நிறையா டெக்கரேஷன் ஆர்டர்லாம் மீனாக்கு தான் கிடச்சிருச்சுன்னு முத்து வந்து சொன்னப்ப என்னால் பார்த்துட்டு தாங்கிக்கவே முடியல அப்படின்னு பார்வதி கிட்ட பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே முத்து கேட்டுடுறாரு. முத்துக்கு விஜயா மேலே ரொம்ப கோவம் வருது. அம்மா வேணும்னே மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செய்யக்கூடாதுன்னு சிந்தாமணிக்கு உதவி செய்ய தான் இன்னைக்கு மீனாவை வீட்டிலேயே இருக்க வச்சு வேலைக்கு மேலே வேலை செய்ய வச்சுருக்காங்க. ஆனாலும் மீனா இதெல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டான்னு தாங்க முடியாமல் பார்வதி அத்தைக்கிட்ட அம்மா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே, இதே ரோகிணி மீனாவோட இடத்துல இருந்திருந்தா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. மீனா தானே நினச்சிக்கிட்டு தேவையில்லாத வேலையை அம்மா பார்த்துட்ருக்காங்க. இனி மீனாவோட வழிக்கு அம்மா வரக்கூடாதுன்னா நாம தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு சிந்தாமணியை பற்றி விஜயா என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்றத கவனிக்க ஆரம்பிக்கிறாரு முத்து. இந்த சிந்தாமணி இங்கே மீனாவுக்கு எந்த ஆர்டரும் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக இப்போ அம்மாவுக்கு பணம் தரேன்னு சொல்லி தானே இப்படிலாம் செஞ்சுருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி அம்மாவை வெளுத்து வாங்கணும், அப்போ தான் மறுபடியும் மீனாவோட டெக்கரேஷன் ஆர்டருக்கு அம்மாவால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினச்ச முத்து பார்வதி கிட்ட விஜயா ஃபோனில் பேசிட்டு ஃபோனை வச்ச உடனே ரூமுக்கு போயிடுறாங்க. என்னம்மா நடக்குதுங்க? அப்போ மீனா வேலை செஞ்சு முன்னேறக்கூடாதுன்னு சிந்தாமணிக்கு உதவி செய்கிறதுக்காக தான் மீனாவை இன்னைக்கு வெளியில் அனுப்பாமல் இருந்தீங்களா என்ன? ஆனாலும் மீனா பெரிய திறமசாலின்னு உங்கள் முன்னாடியே நிரூபிச்சிட்டா பார்த்தீங்களா? நீங்கள்லாம் இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சிந்தாமணிக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களா? அந்த சிந்தாமணி எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியாமையே பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே இப்படியெல்லாம் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக விஜயாவை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு, திட்ட ஆரம்பிக்கிறாரு முத்து. உடனே மீனாவும், நீங்கள் தேவையில்லாமல் அத்தையை திட்டாதீங்க, அத்தை என்ன செஞ்சாலும் நான் கண்டிப்பாக என்னுடைய வேலையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வேலையை செஞ்சு இப்போ நான் முன்னேறதே அத்தைக்கு நான் கொடுத்த சரியான பதில் தாங்க அப்படின்னு சொல்லும்போது மீனாவை பார்த்து விஜயா முறைக்கிறாங்க. என்னம்மா மீனாவை பார்க்குறீங்க? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மீனா உங்கள் மருமக, ஆனால் உங்கள் மருமக முன்னேறக்கூடாது, அந்த சிந்தாமணி நினச்சதை மட்டும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுப்பீங்களா? என்னம்மா நியாயம் இதெல்லாம் அப்படின்னு முத்து கேட்குறாரு. அந்த சமயம் வெளியில் போயிட்டு வந்த அண்ணாமலை என்ன முத்து நடக்குதுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே முத்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. அந்த சிந்தாமணி யாருன்றதையும் சொல்கிறாரு. சிந்தாமணிக்கு உதவி செய்கிறேன்னு முத்துவோட மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு அம்மா நினச்சிருக்காங்க. அதனால தான்ப்பா மீனாவை டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய விடாமல் வெளியில் அனுப்பாமே வச்சுருந்துருக்காங்க. இதெல்லாம் தப்புன்னு ஏன்ப்பா அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது? இதே ரோகிணிக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சா இவங்க அனுப்பாமல் இருப்பாங்களா என்ன? ஆனால் ரோகிணி சம்பாதிக்கணும், ஸ்ருதி சம்பாதிக்கணும், மீனா மட்டும் வெளியில் போய் சம்பாதிக்க கூடாதுன்னு அம்மா சொல்கிறாங்களேப்பா, இதெல்லாம் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு முத்து கேள்வி கேட்க அண்ணாமலைக்கு விஜயா செஞ்ச எல்லா உண்மையும் தெரிய வருது. உடனே அண்ணாமலை மெதுவாக ரொம்ப கோவமாக விஜயா கிட்ட போயிட்டு, விஜயா முத்து சொல்கிறதெல்லாம் உண்மையா? நீ வேணும்னே திட்டம் போட்டு தான் இன்னைக்கு மீனா டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போகக்கூடாதுன்னு நீ முடிவெடுத்து இப்படிலாம் செஞ்சியா என்ன அப்படின்னு கேட்க, இல்லைங்க அப்படிலாம் நான் நினைக்கல, ஆனாலும் மீனா வெளியில் போய் வேலை பார்க்குறது எனக்கு பிடிக்கலங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லார் முன்னாடியும் விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. யாரை கேட்டு இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க? சிந்தாமணிக்கு உதவி செய்யணும்னு நினச்ச நீ மீனா உன்னுடைய மருமகன்ற எண்ணமே இல்லாமல் இருந்துட்டல. நீ தான் மீனாவை மருமகளாக ஏற்றுக்கலையே, அதனால தானே. ஆனாலும் எனக்கு மீனாவும் மு முத்துவும் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கும் உன்னால் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மீனாவுக்கு அப்பா இல்லைன்னு நினைக்காத. மீனாவுக்கு அப்பா அப்பாவாக இருந்து செய்ய வேண்டிய எல்லா உதவியும் நான் செய்வேன். மீனா வீட்டு வேலையை பார்க்க மட்டும்தான் இருக்கான்னு நினைக்கிறியா? வெளியில் போய் மீனா வந்து தே அவளுக்கு பிடிச்ச வேலையெல்லாம் செய்வா, சாதிச்சு காட்டுவா. அதுக்கு சிந்தாமணிக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி வீட்டில் மீனாவுக்கு ஏதாவது பிரச்சனை செஞ்ச அவ்வளவுதான். இப்போ கூட மீனா உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. ஆனால் மீனாவோட அருமை உனக்கு புரியாது. இத்தனை நாள் மனோஜ் கூட சேர்ந்து நீ செஞ்ச தப்பு எல்லாத்தையும் நான் மன்னிச்சு போனா போதுன்னு நீ இந்த வீட்டில் இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறது, மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறதுன்னு நீ செய்கிற தப்பு அதிகமாயிட்டே இருக்குது. உன்னெல்லாம் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாதான் நீ எங்களை பற்றி புரிஞ்சுப்ப போல. நாங்கள் எல்லாரும் உன் கூடயே இருக்கிறதுனால எங்கள் அருமை உனக்கு புரிய மாட்டேங்குது விஜயா. நீ மீனாவோட டெக்கரேஷன் ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சி வீட்லேயே இருக்க வச்சு ஒவ்வொரு வேலையாக கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் மீனா மாமியார் தான் முக்கியம்னு வேலையை அவள் வீட்டில் இருந்தே செஞ்சு முடிச்சிட்டா. உனக்கு தேவையானதையும் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கா மீனா. இதே ரோகிணி மீனா இடத்துல இருந்து உனக்கு உன் மாமியார் முக்கியமா இல்லை பார்லர் வேலை முக்கியமானு கேட்டால் மாமியாரை விட பார்லரில் வேலை தான் முக்கியம்னு சொல்லி பணம் தான் முக்கியம்னு போயிருப்பா. மீனா முத்துக்கு நல்லாவே தெரியும் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நீ செய்ய விடக்கூடாதுன்றதுக்காக தான் மீனாவை வெளியில் அனுப்பலன்னு. இருந்தாலும் பெருசாக பிரச்சனை செய்யக்கூடாது, ரொம்ப பொறுமையாக போகிறதால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? இந்த வீட்டில் நீ இருக்கணும்னா இனி மீனா முத்துவுக்கு உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. மீனா வீட்டு வேலையை மட்டும் இல்லை, வெளியில் போய் பிடிச்ச மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு கை நிறைய சம்பாதிக்க தான் போகிறா. அப்போ மனோஜ் ரோகிணியை விட அதிகமாக சம்பாதிக்கிற மருமக மீனா தான்னு நீயே புகழ்ந்து பாராட்டி பேச தான் போகிற. அது வரைக்கும் ஏதாவது மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்தணும்னு நினச்ச அவ்வளவுதான். இனி அந்த சிந்தாமணிக்கு உதவி செய்கிறேன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்த இந்த வீட்டில் நாங்கள் எல்லாரும் இருப்போம் விஜயா, ஆனால் நீ இருக்க மாட்டே. அப்புறமா நான் கோவத்தில் ஏதாவது முடிவெடுத்துட்டேன்னா நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது. அதுக்கப்புறம் நீ அழுதாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஒழுங்காக டான்ஸ் கிளாஸ்க்கு போனியா, நல்லா சம்பாதிச்சியா, வீட்டில் மூணு மருமகளையும் நல்லா பார்த்துக்கிட்டியான்னு இரு. அதை விட்டுட்டு பணம் தான் முக்கியம்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் விஜயா. இதோட உன் தேவையில்லாத வேலையெல்லாம் நீ நிறுத்திக்கோ. மீனா முத்துவுக்கு நீ சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்க செய்கிற வேலைக்கு உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இல்லை சிந்தாமணி கொடுக்குற பணம் தான் முக்கியம்னு நினச்சா இப்போவே நீ வீட்டை விட்டு வெளியில் போயிரு அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க விஜயா. மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ செஞ்ச வேலைக்கு இதே வேற ஒரு மருமகளாக இருந்தா, இதே மீனாவோட இடத்துல ஸ்ருதி இருந்திருந்தா உன்னை சும்மா விட்டுருக்க மாட்டா. மீனா கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் அழுதுகிட்டே விஜயாவும் என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. விஜயா அத்தையே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்களே, இதில் நாம ஏதாவது பிரச்சனையில் மாட்டினோன்னா யாரும் சும்மா விட மாட்டாங்க போல அப்படின்னு கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே முத்து சொல்கிறாரு, மீனா அந்த சிந்தாமணியை இனியும் சும்மா விடக்கூடாது. நீ இரு மீனா, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. நீ இனிமேல் டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய எங்கள் அம்மா எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியை பார்க்கறதுக்காக இங்கே முத்துவும் கிளம்பி போக அங்கே சிந்தாமணி மீனா மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. முத்து சொல்கிறாங்க, இனியாவது புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எங்கள் அம்மா வச்சு ஏதாவது செய்யணும் பிரச்சனை செய்யணும்னு நினச்சிங்க. எங்கள் அம்மாவால் மட்டும் இல்லை உங்களாலையும் மீனா முன்னேறத எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா மீனாவுக்கு துணையாக நான் இருக்கேன். மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய தான் போகிறா, முன்னேறி காட்ட தான் போகிறா. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் நிற்க போகிறீங்க. இனி மறுபடியும் மீனாவோட வழியில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்களை விட அதிகமான டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சு மீனா நிறைய சம்பாதிக்க தான் போகிறா. உங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கோங்க அப்படின்னு அங்கே சிந்தாமணியை பார்க்க போன முத்து இங்கே மீனாவை சிந்தாமணி முன்னாடி ரொம்ப பெருமையாக பேசி சிந்தாமணியை வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வராரு. இங்கே மீனா முத்து மேலே ரொம்பவே கோவமாக இருக்க விஜயா நினைக்கிறாங்க, மீனா முத்துவை புகழ்ந்து பேசி மீனா முன்னாடி என்னை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாரே என் வீட்டுக்காரரு, இப்படியெல்லாம் நடந்து போச்சே. அந்த சிந்தாமணி சொன்ன மாதிரி செஞ்சிருந்தேன்னா நிறைய பணம் கிடச்சிருக்கும். ஆனால் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். முத்துவும் என்னை வெளுத்து வாங்கிட்டா, என் வீட்டுக்காரரும் இப்படி மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சா வீட்டை விட்டு வெளியில் போயிருன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இருந்தாலும் மீனா முத்து மேலே உள்ள கோவத்தில் சீக்கிரமாகவே மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க விஜயா.